வணக்கம் உறவுகளே, Vimpam tsd YouTube சேனலினூடாக உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை கூறி இன்றைய நிகழ்வு எப்படியாக இருக்கும் என்று சொன்னால், ஒரு யுவதிக்கு இடம்பெற்ற ஒரு நிகழ்ச்சி சம்பவம். அந்த சம்பவத்தை கூறி அதன் பின்பு நாம் எப்படியான வாழ்வில் வாழ வேண்டும், எப்படியாக நாம் செயற்பட வேண்டும் என்பதை நான் எனது கருத்தை கூறுகின்றேன். முதலில் இங்கே தோற்றுவிக்கப்பட்டிருக்கும் புகைப்படம் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த லக்ஷியா என அழைக்கப்படும் ஒரு யுவதியின் புகைப்படம். இவருடைய குடும்ப விவரம் எப்படி என்று சொன்னால், இவர் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்தவர். இவர் 2000ஆம் ஆண்டு பிறந்திருக்கின்றார். இவருடைய தற்போதைய வயது 24. இவருக்கு தாய் தந்தையர் இல்லை, உடன்பிறப்புகள் இல்லை. இவருடைய தாயின் சகோதரி, தந்தையின் சகோதரர்களின் உறவுகளுடன் தான் இவர் இருந்திருக்கின்றார். ஆனால் இவருக்கு யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு ஆண் மகனுடன் தொலைபேசியினூடாக ஒரு தொடர்பு கிடைத்திருக்கின்றது. இந்த தொலைபேசியினூடாக இவர்கள் பேசி இவருடைய பேச்சுக்கள் பின்பு காதலாக மாறி இவர்கள் தமக்குள் காதலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆண்மகன் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த வசாவிளான் பகுதியில் குட்டியப்புலம் எனும் கிராமத்தில் வசிக்கின்ற ஒரு இளைஞன். இவர் அரசாங்க உத்தியோகம் செய்வதாக ஒரு செய்தி. இவை இருக்க இவருடைய காதலை ஆண்மகன் தமது வீட்டுக்கு தெரியப்படுத்தி அந்த வீட்டார் அதற்கு சம்மதம் கூறி நமது யாழ் மாவட்டத்திலே அல்லது எமது தமிழர் பகுதியிலே ஒரு பாரம்பரியம் இருக்கின்றது. பெண்கள் என்று சொன்னால் பெண்களிடம் ஆண்கள் சீதனம் வாங்குவது. அதே போன்று ஆண் வீட்டார் அந்த பெண்ணிடம் பணம் பெற்று, சீதனமாக பணம் பெற்று, இந்த ஜோதி கொஞ்சம் வசதி படைத்தவர் போல் என்பதால் அவரிடம் இவர்கள் பணம் பெற்று அந்த பணத்திற்கு ஆசை கொண்டவர்கள் போல் தெரிகிறது. அந்த ஆசையால் அந்த பெண்ணிடம் பணத்தை பெற்று உனக்கு நமது மகனை திருமணம் செய்து கொடுக்கலாம், நீதான் நமக்கு நமது மருமகள் என ஆசை வார்த்தைகள் கூறி அவரை தங்களது வீட்டுக்கு, அதாவது மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து யாழ் மாவட்டத்தில் இருக்கும் தமது வீட்டிற்கு அழைத்து வந்து அவருடன் அன்பாக இருந்து அப்படி சில காலங்கள் இவருடைய காலங்கள் ஓடி இருக்கின்றது. ஓடிய வேளையில் சில காலங்களின் பிற்பாடு இந்த ஆண்மகன் இவர் தொழில் புரிகின்ற இடம் வெளி மாவட்டம், அதாவது கதிர்காம பகுதி என நினைக்கின்றேன். கதிர்காம பகுதியில் தான் இவருக்கு அங்கு தொழில். இவர் அங்கு வந்து போய் அப்படியான அங்கு செல்வதும் வருவதுமாக இருப்பதால் இவருடைய சிறிய காலங்களின் பிற்பாடு இவருடைய தொலைபேசியை அந்த யுவதி பார்த்த பொழுது இவருக்கு அந்த தொலைபேசியில் இவருக்கு இன்னும் ஒரு சில பெண்களுடன் இவர் தொலைபேசியில் பேசியிருப்பதை அங்கு ஒளிப்பதிவுகளை இவர் பார்த்துக்கிறார். அந்த ஒளிப்பதிவு எப்படியான ஒளிப்பதிவு என்று எனக்கு கூறுவதற்கு நமக்கு நான் கூசுகின்றது. ஆனால் அந்த நான் கூற விரும்பவில்லை. ஆனால் அவர் உங்களுக்கு விளங்கிக் கொள்ளும். ஆனால் நான் ஏன் இதை கூற வேண்டி வருகின்றது என்று சொன்னால், சில ஆண்கள் அப்படித்தான் உங்களை காதல் வலையில் விழ வைத்து தமக்குள் இருக்கின்ற ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக உங்களுக்கு ஆசை வார்த்தைகளை கூறி சில ஆண்கள் கண்ணீர் வடித்து மாஜைகளாக்கி தமது ஆசைகளை நிறைவேற்றுவார்கள். ஆனால் அப்படியான ஒளிப்பதிவுகளை இந்த பெண் பார்த்ததால் இவர் மனமுடைந்து இவர் அந்த ஆண்மகனுடன் சண்டையிட்டு பின்பு அவருடைய பெற்றோர்களிடமும் கூற, சில பெற்றோர்கள் என்ன செய்வார்கள், தமது பிள்ளை குற்றம் செய்ய மாட்டான் அப்படியான வார்த்தைகள் கூறுவதுதான் பல பெற்றோர்களின் கருத்து. ஆனால் என்ன குற்றமாக இருந்தாலும் விசாரித்து உண்மை மெய்யை பார்த்து இதனை விசாரித்திருந்தால் இந்த யுவதிக்கு நியாயம் கிடைத்திருக்கும். அந்த விசாரணையை பெற்றோர்கள் செய்யாததால் தமது மகனுக்கே இவர்கள் ஆதரவாக இருந்து அந்த பெண்ணை, அதாவது அந்த யுவதியை அவதூறாக பேசி, நமது மகன் அப்படி இல்லை, நீதான் அப்படி என, நீதான் இப்படி செயற்பட்டிருக்கிறாய், நீதான் இப்படி செயற்படுகிறவள் என கூறி அவருடைய மனதை உடைத்து அவருடைய எப்படி சொல்வது, அவருக்கு கூற முடியாத வார்த்தைகளால் அவரை திட்டி ஏசியதால் அவர் மனமுடைந்து அவர் இந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றார். இந்த முடிவு அந்த பெண் எடுக்க வேண்டியதுக்குரிய காரணம் அந்த ஆண்மகனும் அந்த ஆண்மகனை பெற்ற பெற்றோர்களுமே ஆகும் என்பதில் வேறு கருத்துக்கிடமில்லை. இருப்பினும் அந்த பெண் நினைத்திருந்தால் தமது உயிரை மாய்க்காது இதற்குரிய நியாயத்தை தேடி சென்றிருக்கலாம். இருப்பினும் இவர் நியாயத்தை தேடி காவல் நிலையத்திலே அவருக்கு எதிராக என்ட்ரி போட்டிருக்கின்றார். அதை நாம் இதில் ஒளிபரப்பில் காட்டியிருக்கின்றோம். போட்டிருக்கின்றார். பின்பு இந்த முடிவுக்கு அவர் மனமுடைந்த வேளையிலே அவர் இந்த முடிவுக்கு வந்துவிட்டார். ஆயினும் நான் இப்பொழுது அவர்களுடைய விடயம் உங்களுக்கு நான் கூறிவிட்டேன். இந்த விடயத்தை நான் கூற வேண்டியக்குரிய காரணம், இருக்கப்படுகின்ற வளர்ந்து வருகின்ற யுவதிகள் இதனை அறிந்து தாம் பாதுகாப்பாக இருக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விடயத்தை நான் இதில் கூறியிருந்தேன். இருப்பினும் எனது கருத்தை கூற நான் முனைகையில், யுவதிகளே, உங்களுக்குள் ஒரு வரையறை, அதாவது உங்களுக்குள் ஒரு கட்டுப்பாடு எனப்படுகின்ற ஒரு கோடு போட்டு வையுங்கள். அந்த வரையறையை தாண்டி நீங்களும் செல்லக்கூடாது. அந்த வரையறைக்குள் இன்னொரு நபரும் வர நீங்கள் அனுமதிக்கக்கூடாது.
நான் என்ன கூறுகின்றேன் என்ற விடயம் உங்களுக்கு தெரியும். ஒரு வார்த்தை வீதத்திலும் சரி, ஒரு வார்த்தை ஆனாலும் ஒரு தவறிய வார்த்தையை ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ உங்களின் முன்னிலையில் பேசுகின்ற பொழுது அந்த இடத்தில் அவருக்கு சுட்டி காட்டுங்கள், இந்த வார்த்தை தவறு, இப்படி நீங்கள் பேசக்கூடாது என கூறினால் உங்களுடைய நிலையை மற்றவர் உணர்ந்து கொள்வார். அவர் ஒரு தேவையற்ற வார்த்தை, ஒரு அசிங்கமான வார்த்தையை உங்கள் புன்னகைக்கும் முகமாக கூறும் பொழுது அந்த வார்த்தையை கேட்டு நீங்கள் புன்னகைப்பீர்களாக இருந்தால் அவர்களுக்கு தெரிந்து கொள்ளும், இவருக்கு இந்த வார்த்தையின் அர்த்தம் தெரியாது அல்லது இவர் நமது செயலுக்கு இவர் ஈடுபடுவார் சிந்தித்து அவர்கள் தமது வலைக்குள்ளே உங்களை வீழ்த்தி விடுவார்கள். எனவே ஜோதிகளே, மிக ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். இப்படி பல கொடிய பாம்புகள் உங்களை சூழ வரும். நீங்கள் தான் தவிர்த்து வாழ்ந்து கொள்ளப்பட வேண்டும். அதாவது யுவதிகள் எனும் பொழுது நீங்கள் பெண்களாக பிறந்ததன் பலன் என்னவாக இருக்கும் என்று சொன்னால், உங்களுக்கு எப்பொழுது என்ன துன்பம் இடம்பெறும் என்பது நாங்கள் எப்பொழுதுமே கூற முடியாது. நீங்கள் படிக்கின்ற காலத்தில் அந்த துன்பமான விடயத்திலிருந்து தாண்டிவிட்டு அப்போது எனக்கு துன்பம் பெறவில்லை என எண்ணினால் திருமணம் முடிக்கும் முன்பு வரும், அல்லது திருமணம் முடித்த பின்பு வரும். அப்படி நமது கிராமங்களிலே சரி அல்லது நமது நாட்டிலே இருக்கின்ற பல கொடிய பாம்புகளிலிருந்து பெண்கள் நீங்கள் தவறிக்கொள்ளப்பட வேண்டும். இப்போது எதனை ஆனாலும் கையிலே ஒரு தொலைபேசி, அதனை வைத்து பல விடயங்களை ஆதாரங்கள் ஆக்கிவிடுவார்கள். உண்மையாகவும் சரி பொய்யாகவும் சரி ஆதாரங்களை ஆக்கிவிடுவார்கள். எனவே மிக ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். அதனால் தான் நான் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தை இந்த லக்ஷிகா எனப்படும் யுவதியின் மரணத்தை கேள்வியுற்றதும் அறிந்ததும் உடனடியாக நான் இதை இட்டு ஒரு விழிப்புணர்வு நமது நாட்டில் இருக்கின்ற அனைத்து யுவதிகளுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக என்னால் முடிந்த வரையில் நான் உங்களுக்கு எவ்வளவு தூரம் அறிவுரை கூற முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு இருக்கின்றேன். ஆனால் முக்கியமாக உங்களுடைய தொலைபேசிகளுக்கு வரும் உங்களுக்கு தெரியாத தொலைபேசி இலக்கங்களுக்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டாம். உங்களுக்கு தெரியாத இலக்கங்களுக்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டிய அவசியமும் உங்களுக்கு இருக்காது. குறுகிய தொலைபேசி இலக்கங்களுடன் மட்டும் நீங்கள் இருந்து கொண்டால் பல துன்பங்களிலிருந்து நீங்கள் நீங்கிக் கொள்ளலாம். எனவே நான் ஒரு வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினால் மறு வழியில் உங்களை சீரழிப்பவர்கள், உங்களை சீரழிக்கான காத்திருப்பவர்கள் திட்டம் தீட்டிக் கொண்டே இருப்பார்கள். எனவே உங்களுக்கு சுமையிலும் சுமையாக நிச்சயமாக எந்த காலத்திலும் நீங்கள் நல்வாழ்வில் நல்வழியில் சென்று நல்லதொரு இலட்சியத்தை அடைய வேண்டும் என யுவதிகளை நான் கேட்டுக்கொண்டு, இந்த இடத்திலே நான் ஆண்களை குறை கூறுவதாக ஆண்கள் நம்மை குற்றம் நினைக்கக்கூடாது என்று சொன்னால், நானும் ஒரு ஆண்தான், நான் ஒரு குடும்பஸ்தன் என்ற ரீதியிலே பாதிப்பெனும் வகையில் அது பெண்களைத்தான் சாரும். எனவே என்னை ஈன்றவளும் பெண், என்னுடன் கூட பிறந்தவளும் பெண், என்னுடன் வாழ வந்தவளும் பெண், நான் பெற்றெடுத்ததும் பெண் பிள்ளைகள் என்ற ரீதியிலே நான் இந்த விழிப்புணர்வை முன்வைத்தேனே அன்றி ஆண்களை குறை கூற வேண்டும் என்று நான் இந்த இடத்தில் கூறவில்லை. எத்தனையோ நன்மையான நல்வழி காட்டுகின்ற ஆண் மகன்களும் இந்த வையகத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் ஆண்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள், ஆண் மகன்களுக்கு பெண்களால் ஏற்படுகின்ற இடையூறுகளையும் நான் மறுதினத்தில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நிச்சயமாக தோற்றுவிப்பேன் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. எனவே இந்த நிகழ்ச்சியின்படி இந்த பாதிப்புக்கு, அதாவது இந்த மரணத்தை எய்திய மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த லக்ஷிகா எனப்படும் பெண்ணுக்கு நியாயம் கிடைத்ததோ இல்லையோ அது வேறு வழி. ஆனால் இவருடைய இழப்பு இந்த வையகத்தில் இருக்கின்ற மறு யுவதிகளுக்கு ஒரு வழிகாட்டலாக இருக்கப்பட வேண்டும். இவருடைய இறப்பு இந்த யுவதிகளை சில தீய வழிகளிலிருந்து நல்வழிக்கு மாற்றும் என நான் எண்ணுகின்றேன். ஆனால் இந்த பெண்ணை சீரழித்த அந்த ஆண்மகனுக்கு நிச்சயமாக யார் ஊடாக தண்டனை கிடைக்காது போனாலும் நிச்சயமாக நான் இந்த இடத்தில் கூற விரும்புகின்றேன், எம்மை படைத்த இறைவனின் ஊடாக நிச்சயமாக அவனுக்கு ஒரு தண்டனை கிடைக்கும். இந்த ஆண்மகன் பல பெண்களை இப்படியான வலைகளிலே சிக்க பண்ணி பல தீய செயல்களிலே ஈடுபட்டிருக்கின்றார் என்பது நாம் அறிந்த ஒரு உண்மை. ஆனால் இவருக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கும், தண்டனை கிடைக்கப்பட வேண்டும் என்பது எமது அவா. இந்த ஒளிபரப்பை பார்த்து கொண்டிருக்கின்ற மனிதர்களுடைய நல்ல மனிதர்களுடைய மனங்களிலும் இந்த எண்ணம் தோற்றும் என நான் எண்ணுகின்றேன். எனவே விழிப்புணர்வாக இருங்கள் யுவதிகளே, யுவதிகளை பெற்றெடுத்த பெற்றோர்களே மிக ஜாக்கிரதை. பெண் பிள்ளைகளை கவனியுங்கள், அவர்களுடன் அன்பாக பேசுங்கள். உங்களுக்கு செல்வ சுமை இருக்கும், ஆனால் உங்களுடைய குழந்தைகளுடனும் சிறிய நேரம் ஒதுக்கி அவர்களுடனும் பேசுங்கள். அவர்கள் மனதுக்குள் இருக்கின்ற வேதனைகளை அறியுங்கள், அவர்களுக்கு ஆறுதலை கூறுங்கள் என கூறி இந்த நிகழ்ச்சி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கொமெண்டில் கூறுங்கள் என கூறி, தோடு என்ன துன்பமாக இருந்தாலும் சரி, என்ன துன்பம் நம்மை தேடி வந்தாலும் சரி, எமது உயிரை நாம் மாய்ப்பது முடிவல்ல. அதற்கு மாற்று வழிகள் நிறையவே இருக்கின்றன. எனவே உங்களுடைய பிரச்சனைகளை உங்களுக்குள் புதைத்து வைத்திருக்காது, உங்களுக்கு நம்பிக்கையான உங்களுடைய பெற்றோர்களுடன் பேசி அதற்கு சரியான முடிவுகளை எடுங்கள் என கூறி இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். இன்னும் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நிச்சயமாக உங்களை சந்திப்பேன். அந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஆண்களுக்கு ஏற்படுகின்ற துன்பம் எனும் தலைப்பில் நிச்சயமாக வெளிவரும் என்பதில் உறுதியாக கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.